என்னுடைய வாழ்க்கையின் இறுதியான ரமலானாக இருக்கலாம். எத்தனையோ ஆரோக்கியமாக இருந்தவர்கள் நோயாளிகளாக இருக்கிறார்கள். எத்தனையோ எங்களோடு உள்ள உறவுகள் மரணித்திருக்கிறார்கள். இதுதான் எனக்கு இறுதியானதாக இருக்கும். நான் பிரார்த்தனை செய்வதற்கும், அல் குர்ஆனை ஓதுவதற்கும், நோன்புகளை அழகாக பிடிப்பதற்கும், இரவு நேரத்தை என்னுடைய ரப்போடு கழிப்பதற்கும் இது என்னுடைய வாழ்க்கையின் கடைசி சந்தர்ப்பம் என்று ஏன் என்னாலும் உங்களாலும் அனுமானிக்க முடியவில்லை? சகோதர சகோதரிகளே, உங்களுடைய கையடக்க தொலைபேசியை எடுத்துக் கொள்ளுங்கள். அந்த தொலைபேசியிலே உள்ள ஏ உடைய எழுத்திலே இருந்து ஜெட்டு வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அந்த பேர்கள் ஒன்றொன்றாக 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 அப்படியே தள்ளி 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 பாருங்க. அல்லாஹ் மீது ஆணையாக அந்த போனிலே உள்ள முக்காவாசி நம்பர்கள் நம்மளோடு இருந்து, நம்மளோடு உறவாடி, நம்மளோடு உடுத்து, நம்மளோடு பெருநாள் கொண்டாடி, நம்மளோடு சாப்பிட்டு, நம்மளோட வீட்டுக்குள் வந்து நம்மளை பெத்து வளர்த்து, நமக்கு உதவிகள் செய்து, தொழில்கள் காட்டி, படித்து தந்து, பாசங்கள் காட்டிய எத்தனையோ உறவுகளுடைய நம்பரும் பேரும் இருக்கிறது. ஆள் இல்லாத, முகவரி இல்லாத நம்பர்களாகத்தான் இன்னும் அழிக்க மறந்த நம்பர்களாக நம்முடைய கையடக்க தொலைபேசிகளில் இன்னும் நானும் நீங்களும் வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை தோழர்களே. இதே போன்றுதான் அடுத்த வருஷமும் என்னுடைய உங்களுடைய பேரும் நம்பரும் அந்த போன்களில் இருக்கும். நானும் நீங்களும் இந்த உலகத்தில் இருக்க மாட்டோம். நானும் நீங்களும் இருக்க மாட்டோம். அழிக்கவும் மறந்த ஒரு அனாமோதை நம்பராகத்தான் அந்த போன் நம்பரும் நம்முடைய பேர்களும் இருக்குமே தவிர, ஆனால் நம்மளை ஞாபகப்படுத்துகிற உறவுகளாக இந்த பூமியில் யாரும் இருக்க மாட்டார்கள். இல்லா மரஹிமல்லா, அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, அதனால இந்த ரமலானை நீங்க நினைச்சுக்கங்க, இது என்னுடைய வாழ்க்கையின் கடைசி ரமலான். இதற்கு பிறகு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கவே மாட்டாது. இந்த ரமலானோடு என்னுடைய மரணம் நிச்சயமானது, என்னுடைய பிரிவு நிச்சயமானது. நான் வீட்டுக்கு விடை கொடுக்க தயாராகிறேன். கணவனை பிரிவதற்கு நான் தயாராகிறேன். மனைவியை இழப்பதற்கு நான் தயாராகிறேன். பெத்த பிள்ளைகளை விட்டுவிட்டு போகிற ஒரு பயணத்தில் நான் இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த ரமலான் எனக்கு நிச்சயமற்றது. இதோ இந்த ரமலான் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இருந்தால் இந்த ரமலானை ஏனைய காலங்கள் இல்லாமல் ஒரு வித்தியாசமான திட்டத்தோடு இபாதத்தோடு இந்த ரமலானை இன்ஷா அல்லாஹ் கழிக்க வேண்டும் என்று நல்ல சிந்தனைகளை.